என்னோடய பேர் வந்து கோவிந்தராஜ். விருதுநகர் மாவட்டம் Srivilliputhur தாலுகா பானாங்குளம் கிராமம். நான் வந்து Kay Tech Solar நிறுவனத்தை வந்து சமூக வலைதளம் ஃபேஸ்புக்கு, யூடியூப் மூலம் பார்த்தேன். அதில் உள்ள ரிவ்யூலாம் பார்த்தேன், கொஞ்சம் சிறப்பாக இருந்தது. அதனால் கான்டாக்ட் பண்ணி நேரடியாகவே தச்சநல்லூர் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அங்கே விசாரித்து வந்து கொட்டேஷன் கேட்டேன். ஒரு மேடத்தை கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்க. அது வந்து கொட்டேஷன் அனுப்புனாங்க. அதுக்கேற்றாப்புல நானும் இது பண்ணி கொஞ்சம் அடுத்து வந்து சைட் லொக்கேஷன் வரோம்னாங்க. சைட் லொக்கேஷன் வந்தாங்க. வந்து ரெண்டு நாளையிலே நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து மாட்டிக்கலாம்னு சொன்னேன். அதுபடி கரெக்டான டயத்துக்கு வந்தாங்க. கரெக்டான டயத்துக்கு வந்து கரெக்டாக நல்லா ப்ராப்பராக வந்து பேனல் வந்து எனக்கு வந்து அதை தண்ணி வந்து டெலிவரி ஃபைவ் ஹெச்பி தான் மோட்டார் மோனோப்ளாக் இது பண்ணோம். அந்த அளவுக்கு தண்ணி நல்லாவே ஃபைவ் ஹெச்பி ப்ரெஷராக நல்லா இருக்குது. நல்லா சர்வீஸ் நல்லா இருந்தது. சிறப்பாக எல்லாமே நல்லா பண்ணாங்க. எர்த்து இந்த இது இடிதாங்கி, நான் மேலும் சோலார் கேமரா மற்றும் ஒரு சோலார் லைட்டும் போட்டிருக்கேன். நல்லா சிறப்பாக இருக்குது. சிறப்பாக இருந்தது. தண்ணி நல்லா டெலிவரி இருக்குது. நல்லா வெயில். அதனால் நீங்கள் விவசாயம் மற்ற விவசாயிகளும் கொஞ்சம் நீங்கள் மின்சாரம் இல்லாத இடத்துக்கு இது பண்ணி, எனக்கு வந்து இப்போ மின்சாரம் கிடையாது, பக்கத்தில் E B service எதுவும் கிடையாது. அதனால் நான் சோலார் ப்ரிப்பேர் பண்ணி போட்டேன். ஆனால் நல்லா சிறப்பாக இருக்குது. அது அமைச்சு கொடுத்த நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி.